ஏற்கனவே நடந்த அனுபவங்களும் பின்னால் என்ன நடக்கக்கூடும் என்பதை பற்றிய எதிர்பார்ப்புகளும் சேர்ந்ததுதான் மனம். சமுத்திரத்தில் வரும் அலைகளை கட்டுப்படுத்த முடியாது. அதை போலவே நம் மனதுள் எழுகின்ற எண்ணற்ற எண்ணங்களை கட்டுப்படுத்த முடிவதில்லை. இதன் விளைவாக எப்பொழுதும் கலக்கமும் ஸ்திரமற்ற நிலையும் கூடிய மன அலைகளால் சூழப்பட்டிருக்கிறோம். எண்ணங்களுக்கிடையில் ஒரு சிறிய நொடிப்பொழுதிற்காவது மௌனத்தையோ அல்லது அமைதியையோ நாம் அனுபவிக்க முடியுமானால் முக்தி அடைவதற்கான வழி கிடைத்து விடுகிறது. ஆனால் அந்த அமைதித்தன்மையை நிலைநிறுத்தி கொள்ளாமல் மௌனத்தையும் அனுபவிக்க முடியாமல் இருந்து விடுகிறோம். எல்லா இடங்களிலும் அளவிற்கு மிஞ்சின வகையில் சுறுசுறுப்பு இருக்கிறது. இதனால் மனதில் தொடர்ந்து எண்ணங்கள், ஐயங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் மனக்கவலைகள், குழப்பங்கள் ஏற்பட்டு மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருவரின் வாழ்க்கை முறை இப்படி இருப்பதால் சமூகம் நிலையில்லாத ஒரு நேர்மையற்ற தன்மையை அடைந்திருக்கிறது. இத்தகைய வாழ்க்கை நடையை முறியடிப்பதற்கு மனம் அறிந்து தீவிரமாக அமைதியை அல்லது மௌனத்தை தழுவ வேண்டும். வெளி விவகாரங்களில் பங்கெடுத்து கொள்ளலாம், அதை பற்றி யோசிக்கலாம். ஆனால் நமக்குள் ஒரு அமைதியை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால்தான் எந்தவித சலனமும் இல்லாமல் நம் செயல்கள் அனைத்தையும் செய்ய முடியும். மனம் அமைதியாகும் பொழுது நாம் தினந்தோறும் செய்யும் நடவடிக்கைகளை சாமர்த்தியமாக செய்து அதற்கு தக்க பலனையும் அடைவோம். நிச்சல தத்துவம் அல்லது அமைதியான நிலையை அடைவதே நம் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். நம்முள் உறையும் ஆத்மாவை புரிந்து கொண்டு குருவின் வழிகாட்டுதலோடு மற்றும் விஸ்வசக்தியின் உதவியோடு இதை அடையலாம். பிறக்கும் பொழுது எதையும் எடுத்து வரவில்லை. அதே போல இறக்கும் பொழுதும் நம் ஆஸ்திகள் நம்முடன் வரப்போவதில்லை. இத்தகைய மனப்பான்மையை நம் வாழ்க்கையில் வளர்த்து கொண்டால் இந்த உலகப்பற்று நீங்கி உலகத்தை ஆளலாம். இதுவே வாழ்க்கையின் ரகசியம். ஆகவே இந்த சலனமற்ற நிலையை தேடி அடைய வேண்டும்.